மேஷராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே எல்லாருமே வேணும்னு தான் நினைக்கிறீங்க, எல்லாருமே ஒன்றுன்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரியே மற்றவங்களும் நினைக்கிறதில்ல. பெரும்பாலுமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய பாதிப்புகளை நீங்கள் உணர்ந்திருக்கக்கூடிய தன்மை தான். இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுதுங்கிறா பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறப்ப மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 7 நாட்களுக்கு குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் வியாபாரம், உடல்நலம் இது எல்லாமே எப்படி அமைய போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி அன்பர்கள் இந்த வீடியோ பதிவு எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கோபங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் கோபத்தை ரொம்பவே நீங்கள் குறைச்சிருக்குன்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே பாதிப்பு உணர்ந்து உங்களுக்கு எந்த விஷயங்கள் எப்படி செயல்படுத்துங்கிற ஒரு நுட்பங்கிறது தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி இந்த நேரத்தில் என்னதான் மற்றவங்களுக்காக நீங்கள் பாடுபட்டாலுமே உங்களை கண்டாலே பிடிக்காதவங்களும் இந்த நேரத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் உங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் தொழில் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்குது, கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமும் சிறப்பாக இருக்குது, திருமண வாழ்க்கையிலுமே உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லைங்க. கொஞ்சம் கடுமையான கோபங்கிறது இருக்கும். பேச்சுவார்த்தையில் பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுட்டு கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை தான். ஆனாலுமே தோல்வியை கண்டு தோலாமல் நீங்கள் இந்த நேரம் முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு இல்லை. இந்த உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சருமத்தில் இந்த கொப்பளம் மாதிரியான பிரச்சனை, இந்த தேமல் மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் சூட்டை தணிக்கக்கூடிய விஷயங்களை செய்ய பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த விஷயத்திலும் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன் தான், நல்ல லாபம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் மேலும் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மேஷராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்குது. மனசில் மட்டும் இந்த மனசில் குழப்பங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும், தேவையில்லாத பயங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நீங்கள் செய்கிற வேலைக்கு தடையே. முடிஞ்ச வரைக்குமே மனசை இந்த நேரம் கட்டுப்படுத்த பாருங்க. எதிர்மறை சிந்தனையை நீங்கள் சிந்திக்கிறத தவிர்க்கணும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே பிரச்சனைங்கிறது பெருசாக இல்லை. மனஸ்தாபம் அப்பப்போ வந்து போனாலுமே கணவன் மனைவி உறவுங்கிறது சிறப்பாக இருக்குது. வீட்லேயும் நல்ல மாற்றம் தான், வெளியிலையும் நல்ல மாற்றம் தான். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் அதை பராமரிக்கிறதில் செலவு வரைக்கும். மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. புதுசாக சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் வாங்கலாம். பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு இருக்குதுங்க.
கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி இளம் வயசுக்காரங்களுக்கு இந்த காதல் விவகாரத்தில் இந்த நேரம் நீங்கள் கவனம் கொடுக்கணும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் தடையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் திருமண தடை நீங்கும், நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் சின்ன சின்ன மனசாபம் வந்தாலுமே அதை பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே குடும்ப வாழ்க்கையிலும் சரி வெளியிடத்துலையும் சரி இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த மாதிரி முன்னேற்றம் தரக்கூடிய வாரமாக இந்த வார காலகட்டங்களில் மேஷராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரங்களுக்கு எதிர்காலத்தை பற்றின சிந்தனை இந்த நேரம் அதிகம்தான். குடும்ப நலனுக்காக இந்த நேரம் நீங்கள் பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால இந்த நேரம் வேலை சும்மா அதிகம்தான். ஆனால் வேலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் முயற்சிக்கு ஏற்ற மாதிரி லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தேவையில்லாத பேச்சுக்களை இந்த நேரம் கட்டுப்படுத்துறது நல்லதுங்க. வீட்டில் நடக்கக்கூடிய விஷயத்த நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பேசிக்கிறது வேண்டாம். இது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உழைப்பு அதிகமாக இருக்கிறதால இந்த நேரம் லாபம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. எவ்வளவு முதலீடு போடுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் எடுக்கலாம். செலவு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் குறைச்சிக்க பார்க்கணும். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுப செலவு உண்டாகக்கூடிய வாய்ப்பு. அதனால செலவை குறைக்க திட்டமிட பாருங்க. விரைய செலவு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நேரம் இருக்கும். கையில் காசு பணம் இருந்தாலே ஏதாவது ஒரு வகையில் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே சுப செலவு ஏற்படக்கூடிய நேரங்கிறதால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நேரம்னு சொல்லலாங்க. வேலை செய்கிற இடத்துல பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தாங்க. குழந்தைகள் வழியில சின்ன சின்ன பிரச்சனையை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த காலம் அந்த பிரச்சனை எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. அநேகமாக எல்லா கிரகமும் இந்த நேரம் சாதகமாக இருக்கிறதால தீமை இந்த கெடுபலன்கிறது குறைஞ்சு வரக்கூடிய வாரம். குரு அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை 3ஆம் இடத்துல இருக்கிறதால சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலுமே அவருடைய பார்வை 7, 9 ஸ்தானத்துல விழுறதால குடும்ப உறவு வகையில நல்ல மாற்றம் தான். நண்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உதவியா இருப்பாங்க. நீங்க விருப்பப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 2ல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதால ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வருமான சிக்கல் இல்லாமல் இருக்கும். கொடுக்கல் வாங்கல பிரச்சனைங்கிறது இல்லை. ஆனால் முன்ன பின்னாடி தெரியாதவங்க கிட்ட காசு பணம் கொடுத்து ஏமாறாதீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. சனி ராகுவோட சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதால வேலையில ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு வேலையில இந்த நேரம் கிடைக்குங்க. முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் தான். கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 4ல புதன் அமர்ந்திருக்கிறதால முன்னாடி சொன்ன மாதிரி தான் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இந்த வயசானவங்களாக இருந்தால் ரத்த அழுத்தம், இதய நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். இந்த நேரம் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அலட்சியம் இருந்துடாதீங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறதும் அதே மாதிரி விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு சொல்லுறாங்க. மறைமுகமாக அந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இந்த மனசுல இந்த எதிர்மறையான சிந்தனை அதிகமாக இருந்துகிட்டே இருந்தால் இந்த ஆழ் மனசுல தியானம் மாதிரியான விஷயம், யோகா மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. இது நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைய போகுதுன்னு சொல்லலாங்க.
வேலையிலுமே ஆதரவு பெறக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. அன்றாட வேலையில பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன குறைகளும் நேர்த்தியாக நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. சின்ன சின்ன குறைகளை தவிர்க்க முயற்சி செய்ய பாருங்க. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் தெரியும் எந்த இடத்துல தப்பு செய்கிறீங்க, எந்த இடத்துல கவனம் கொடுக்கணுங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் சரியாக செஞ்சாலே இந்த நேரம் வேலையில் நல்ல மாற்றம் காத்திருக்குது. பண பற்றாக்குறைங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை. சிக்கனமான நடவடிக்கையில் ஈடுபட்டாலே போதும், சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக பொறுத்த வரைக்குமே மன நிறைவுக்கு குறைவில்லைங்க. வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். லாபகரமான நேரம் தான். நாளுக்கு நாள் வாடிக்கையாளரோட எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சிக்கான நேரம். தரமான பொருளை கொள்முதல் செய்ய பாருங்க. சந்தையோட நிலவரம் தெரிஞ்சு நீங்கள் இந்த நேரம் நீங்கள் கொள்முதல் செய்ய பாருங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். வருமானத்துக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் இந்த அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடிய முயற்சி மட்டும் இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. சரியாக திட்டமிட்டாலே போதும் இந்த நேரம் தொழிலில் படிப்படியான முன்னேற்றம் காத்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு வெளியில் போகக்கூடிய பெண்களாக இருந்தால் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். தள்ளி போன திருமண வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் திடீர்னு முடிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. கோபத்தை வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி கொஞ்சம் கட்டுப்படுத்த பாருங்க. கோபத்தை கட்டுப்படுத்தலைன்னா சில சங்கடம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு வெளியில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் சேர்ந்து வாழக்கூடிய நேரமாக அமைப்போகுதுன்னு சொல்லலாங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் தொந்தரவுங்கிறது இந்த நேரம் கொடுத்துட்டே இருக்கும் பெண்களாக இருக்கக்கூடியவங்க. அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் நிதானம் கொடுக்கணும், கவனம் கொடுக்கணுங்க. உணவு விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க பாருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள் வழியில பாதிப்பு உணர்ந்தவங்களுக்கு குழந்தைகள் வழியிலே இனி மகிழ்ச்சியான செய்தி காத்திருக்குது. வேலையிலையும் சரி வீட்லேயும் சரி நல்ல மதிப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டுங்க. அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைய போகுது. பொதுவாக எதுலையுமே நிதானமாக நடந்துக்கிட்டிங்கன்னா பல சங்கடங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. அவங்களுடைய ஆதரவு இந்த நேரம் உங்களுக்கு தேவை. எதுலேயும் அவசரப்படாமல் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நன்மை காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடங்கி கிடந்த தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியான மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம் தான். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. எதிரிகளோட தொல்லைங்கிறது இந்த நேரம் இல்லை. சாமர்த்தியமாக செயல்பட்டு சமாளிச்சிருக்கீங்கன்னு சொல்லலாங்க. குடும்பத்திலுமே நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவி எனக்கு சிறப்பாக இருக்குது. புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு முயற்சி செஞ்சாலும் வெற்றி அடையக்கூடிய நேரம் தான். குடும்பத்திலுமே பொன் பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. நீங்கள் இந்த நேரத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துல உதவி எதிர்பார்த்து நின்னாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவுமே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு வழியில பல நன்மை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் அந்த நீர்நிலைகளில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அவசர பயணம் செய்யறதுன்னு தவிர்க்க பாருங்க. சகோதர வழியில பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி இருந்த பாதிப்புல அவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாங்க. கொடுக்கல் வாங்கல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் பெருசாக பெருந்தொகை நீங்கள் கடன் கொடுக்குறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. இந்த பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஆவணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி வேலையில எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் கிடைக்கும்.
நினைக்கிற வேலை எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. எந்த இடத்துக்கு போனாலுமே செல்வாக்குங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த சட்ட ரீதியான கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால சட்டத்துக்கு புறம்பா எந்த விஷயம் செய்யாதீங்க. ரொம்ப நாள் ஒரு ஆசை இல்லாமல் நிறைவேறக்கூடிய நேரம் தான். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு நீங்கள் வேண்டினது நடக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. எதுக்கெடுத்தாலும் அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். ஆனாலுமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலையில ஒரு சின்ன சின்ன தொந்தரவு உண்டு, பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் உடல்நிலையில கவனம் கொடுக்க பாருங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல வரனா அமையும். ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு தான். செல்வாக்கு எங்கே போனாலும் செல்வாக்கு உங்களுக்குமே உண்டு. வம்பு வழக்குன்னே போட்டு இருந்தவங்க வாழ்க்கையில இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. திட்டமிட்டு வேலை செஞ்சீங்கன்னா நல்லபடியாக எல்லா வேலையும் முடியும். புதுசாக வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாலும் இந்த நேரம் கிடைக்குங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான விஷயம், தொழிலுக்கு தேவையான நவீனமான சாதனங்கள் எல்லாமே வாங்குவீங்க. கடன் தொழில படிப்படியாக நீங்கும். இந்த நேரம் நிறைய பிரச்சனைகளுக்கு முடிவு தரக்கூடிய நேரம் தான். வேலையில இருந்த பிரச்சனையாக இருக்கட்டும், வெளியில இருந்த பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முருகப்பெருமான் வழிபாட்டை இந்த நேரம் மறக்காமல் செஞ்சுட்டு வர பாருங்க. நினைச்சது நடக்கும். பண வரவுமே சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய்க்கிழமையானா முருகப்பெருமான பொதுவாகவே நீங்கள் மேசராசி அன்புகள் தொடர்ந்து நீங்கள் வணங்கிட்டு வர பாருங்க. எல்லா துன்பமும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். முடிஞ்ச வரைக்குமே ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை 6 முறை சொல்லிட்டு வர பாருங்க. அதை நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.